Mala, என்ன நீ சமையல்?
இதை இவ்வளவு நேரம் கிச்சன்ல இருந்து பார்த்துட்டு தானே இருந்தீங்க, அப்புறம் நீங்க கேக்குறீங்க. இவங்களுக்காவது நம்ம சொல்லலாம், இவர் கிச்சன்ல இருந்து பார்த்துட்டு தான்ப்பா இருந்தாரு. இவருக்கு 2 நாளா ஒரே ஜாலி.
பார்த்துட்டு தான் இருந்தேன், என்ன சொன்னதா எனக்கு தெரியும்.
ஏன்னா அது எப்படி செய்யறது தெரியும் இல்லையா? ஏன்னா மழைனால 2 நாள் கடை மூட்டு ஜாலியா என்ஜாய் பண்றாரு. வாங்க இப்ப நம்ம வீட்டு சமையல் என்னன்னு பார்க்கலாம். இன்னைக்கு நம்ம வீட்டுல தக்காளி சாதம் தான்ப்பா செஞ்சிருக்கேன் நான். இந்த தக்காளி சாதம் பாத்தீங்கன்னா குக்கர்ல செய்யறதோட இந்த மாதிரி சாதம் வடிச்சு தக்காளி மசாலா ரெடி பண்ணி போட்டு கலரணும்னு வச்சுங்களேன், சாதம் நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், ஊறி நல்லா சாதம் சாஃப்டா இருக்கும் எவ்வளவு நேரம் ஆனாலும். அந்த மாதிரி தக்காளி சாதம் தான் இன்னைக்கு பண்ணியிருக்கேன்.
நல்லா சுட சுட இருக்குமா மழைக்கு.
ஆமா, அது பார்த்தீங்கன்னா அதுக்கு சைடிஷ் வந்து வீட்லயே இப்போ செஞ்ச பகோடா பண்ணியிருக்கேன். ஆனியன் பகோடா பண்ணியிருக்கேன்ப்பா, சூப்பராக வந்திருக்கு. அது கடையில் வாங்கினா உருளைக்கிழங்கு சிப்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், ஊறுகாவும் எடுத்து வச்சிருக்கேன்.
என்னம்மா இன்னைக்கு சாம்பார் பண்ணலையா?
இன்னைக்கு சாம்பார் தான் செய்யணும். ஏன்னா நாளைக்கு கார்த்திகை தீபம்ப்பா, அதனால நாளைக்கு சாம்பார் செய்யலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து ஆன் the ஸ்பாட்ல தக்காளி சாதம் செஞ்சாச்சு. உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அதனால தான் காரம் கம்மியாக போட்டு செஞ்சிருக்கேன். எப்பவுமே சாம்பார் சாம்பார் சாப்பிட்டு தான் ஆகணும்.
பிடிக்குதோ இல்லையோ சாப்பிட்டு தான் ஆகணும்.
இந்தாங்க,
எங்கே என் பெரிய தட்டு?
உன் பெரிய தட்டில் தான் சாப்பிடுவியா? குளிர்னால கையில தண்ணியில வைக்கவே முடியல, ரொம்ப ஜில்லுன்னு இருக்காங்க. இருக்கிற தட்டை சாப்பிடு. 2 நாள் ஆகும் நான் சாமான் தேய்க்கிறேன்.
என்னை யாரே மதிக்க மாட்றாங்கப்பா.
என்ன பண்றது, குளிர் கையே வைக்க முடியல. இன்னைக்கு நம்ம வீட்டுல இந்த சமையல் தான்ப்பா செஞ்சிருக்கேன். வாங்க உறவுகளே சாப்பிடலாம்.
அப்படியே வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.